ஆம்ஸ்ட்ராங் தலித் மக்களின் உண்மையான தலைவர். திருமாவளவன், கிருஷ்ணசாமி, ஜான் பாண்டியன் ஆகியோரின் அரசியல் வாழ்க்கைக்கு அவமானம். பிரபல திரைப்பட இயக்குநர்களின் அஞ்சலியால் தாழ்த்தப்பட்ட மக்கள் எழுச்சி. நல்லரசு பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழ்நாடு தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுபயங்கரமாக வெட்டி கொலை செய்யப்பட்ட சம்பவம் தமிழ்நாடு முழுவதும் தாழ்த்தப்பட்ட மக்களிடம் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. சமூக விரோதியான கொடூர ரவுடி ஆற்காடு சுரேஷ் கடந்த 2023ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் சென்னை பட்டினப்பாக்கம் கடற்கரை பகுதியில் மர்ம நபர்களால் வெட்டி கொல்லப்பட்டார். ஆற்காடு சுரேஷ் கொலை செய்யப்பட்ட சம்பவத்தில் சென்னையை சேர்ந்த அதிமுக பிரமுகர்கள் உள்பட பலர் கைது செய்யப்பட்ட போதும் ஆற்காடு சுரேஷை கொலை செய்வதற்கு ஸ்கெட்ச் போட்டவரே ஆம்ஸ்ட்ராங் தான் என்று ஆற்காடு சுரேஷின் சிஷ்யர்கள் குற்றம் சாட்டினார்கள். ஆற்காடு சுரேஷின் முதலாம் ஆண்டு நினைவு அஞ்சலி கூட்டம் நடத்துவதற்கு 50 நாட்கள் இருக்கும் நேரத்தில் பெரம்பூரில் ஆம்ஸ்ட்ராங்கின் பூர்வீக வீட்டு வாசலிலேயே 10 பேர் கொண்ட மர்ம கும்பல் பயங்கர ஆயுதங்களால் கொடூரமாக வெட்டி கொலை செய்துள்ளது. 20 ஆண்டுகளுக்கு மேலாக தலித் இளைஞர்களின் முன்னேற்றத்திற்காக தாராளமாக பணம் செலவழித்த ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்ட செய்தி கேட்டு பல்லாயிரக்கணக்கான ஆதரவாளர்கள் அதிர்ச்சி அடைந்து விட்டார்கள். ஆம்ஸ்ட்ராங்கிற்கு முன்பாகவே தாழ்த்தப்பட்ட மக்களின் மீதான அடிமை விலங்குகளை உடைத்தெறிவதற்காக அரசியல் பாதைக்கு ஆக்ரோஷமாக வந்தவர்கள்தான் திருமாவளவன், கிருஷ்ணசாமி, ஜான் பாண்டியன் ஆகியோர். 1990ஆம் ஆண்டில் இருந்து தலித் மக்களின் விடுதலைக்காக 3 தலைவர்களும் களத்தில் இறங்கி போராடியதை அடுத்து தமிழ்நாட்டில் தாழ்த்தப்பட்ட மக்கள் மீதான அடக்குமுறைகள் குறைய தொடங்கின. ஆதிக்க சாதிகளின் பின்புலத்தில் அரசியல் செய்து கொண்டிருந்த ஆளுமை மிகுந்த ஆதிக்க சமுதாயத்தைச் சேர்ந்த அரசியல் தலைவர்கள் தமிழ்நாடு முழுவதும் தலித் மக்கள் ஒட்டுமொத்தமாக கிளர்ந்தெழுந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார்கள். ஆதி திராவிடர், அருந்ததியர், தேவேந்திர குல வேளாளர் என 3 பிரிவுகளாக தலித் தலைவர்கள் தனித்தனியாக அரசியல் செய்து வந்தாலும் கூட தாழ்த்தப்பட்ட மக்கள் மீதான அடக்குமுறைகள் ஆண்டுக்கு ஆண்டு குறைந்து கொண்டே வருகிறது என்று பூரிப்படைகிறார்கள் தலித் சமுதாய பிரமுகர்கள்.
30 ஆண்டுகளுக்கும் மேலான தொல் திருமாவளவன், கிருஷ்ணசாமி, ஜான் பாண்டியன் ஆகியோரின் அரசியல் பயணத்தால் இளம் தலைமுறையினர் பொருளாதார ரீதியாக ஒட்டுமொத்தமாக முன்னேற்றம் காண்பதற்கு வாய்ப்புகள் உருவாக்கப்படவில்லை. அரசியல் பயிற்சியை மட்டுமே கொடுத்து வந்த தலைவர்கள் மத்தியில் தலித் இளைஞர்கள் சட்டப்படிப்பு உள்பட பட்டதாரிகளாக மாறி பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் காண்பதற்கு புரட்சிகரமான பாதையை உருவாக்கியவர் ஆம்ஸ்ட்ராங் தான். திராவிட குடும்பத்தின் வாரிசாக ஆம்ஸ்ட்ராங் இருந்த போதும் பிரபல தலித் தலைவர்கள் போல தனிப்பட்ட முறையில் அரசியல் ஆதாயம் அடைவதற்காக திராவிட கட்சிகளோடு சமரசம் செய்து கொண்டவரில்லை. அகில இந்திய அளவில் பிரபலமான பகுஜன் சமாஜ் கட்சி என்னும் தேசிய கட்சியின் தமிழக தலைவராக தனித்த அடையாளத்தோடு அம்பேத்கர் அரசியல் பாதையில் முழு வீச்சில் பயணித்தவர். திராவிட இயக்கங்களை அண்டியிருந்தால்தான் அதிகார அரசியலில் ஜொலிக்க முடியும் என்று கூறிய போதும் தனிப்பட்ட முறையில் அரசியல் ஆதாயம் அடையாமல் தலித் அரசியலை நிலைநிறுத்தி அரசியலிலும் ஆட்சி அதிகாரத்திலும் வெற்றி காண 25 ஆண்டு காலமாக போராடி வந்தவர் ஆம்ஸ்ட்ராங். வக்கீல் என்ற அடையாளம் ஆதிக்க சாதியினரின் அகம்பாவத்தை தூள் தூளாக்கிவிடும் என்ற எண்ணத்திலேயே தன்னை போல பல்லாயிரக்கணக்கான தலித் இளைஞர்கள் வழக்கறிஞர்கள் தொழிலில் ஈடுபட வேண்டும் என்று விரும்பியவர் ஆம்ஸ்ட்ராங். சட்டப்படிப்பு படிக்க வசதியில்லாத தகுதியான தலித் இளைஞர்களை தேடி தேடி ஆயிரக்கணக்கில் பணம் செலவழித்து சட்டப்படிப்பை படிக்க தூண்டுகோலாக இருந்தவர் ஆம்ஸ்ட்ராங். திமுக தலைவரும் முதல்வருமான மு.க. ஸ்டாலினின் சொந்த தொகுதியான கொளத்தூர் சட்டமன்ற தொகுதியில் ஆளுமை மிகுந்த தலைவராக ஆம்ஸ்ட்ராங் அரசியலில் வெற்றி கொடி நாட்டி வருவதைக் கண்டு திமுக பிரமுகர்கள் பலர் ஆவேசமடைந்தார்கள். அன்றாட கூலிகள் நிறைந்த வடசென்னையில் மண்ணின் மைந்தர் என்ற அடையாளம் ஆம்ஸ்ட்ராங்கிற்கு மிகப்பெரிய பலமாக அமைந்ததாலும் டாக்டர் அம்பேத்கரின் வழியில் அரசியலை முன்னெடுத்து தலித் சமுதாய இளைஞர்களை மதிப்பு மிகுந்தவர்களாக வளர்த்தெடுக்கிறார் என்பதாலும் பிரபல இயக்குநர்கள் ப. ரஞ்சித், வெற்றிமாறன், மாரி செல்வராஜ் போன்றவர்கள் ஆம்ஸ்ட்ராங்கிற்கு பேராதரவு தந்தார்கள். பொருளாதார ரீதியாக மட்டுமின்றி தலித் இளைஞர்களின் பிரகாசமான எதிர்காலத்திற்கு அனைத்து உதவிகளையும் தாமாக முன்வந்து உதவி இருக்கிறார்கள். தமிழகத்தில் கால் நூற்றாண்டுக்கு மேலாக பிரபல தலித் தலைவர்களாக அரசியல் பயணத்தை மேற்கொண்டிருப்பவர்கள் மத்தியில் குறுகிய காலத்திற்குள்ளேயே ஆம்ஸ்ட்ராங் செல்வாக்கு மிகுந்த அரசியல் தலைவராக உருமாறியது தலித் அரசியலில் தீவிரமாக செயலாற்றிய முன்னணி தலைவர்களிடம் எரிச்சலை ஏற்படுத்தியிருக்கிறது. அரசியல் என்பதே மக்களின் துயரங்களை போக்குவதுதான் பிரதானம் என்பதால் தன்னை நாடி வந்த மக்களுக்கு மனித நேயத்தோடு உதவி செய்ய முயன்றபோது ஆம்ஸ்ட்ராங் பல நேரங்களில் சட்டத்தை கையில் எடுத்துக் கொண்டிருக்கிறார் என்பதுதான் காவல்துறையின் பிரதான குற்றச்சாட்டாகும். ஆளும் கட்சி பிரமுகர்களாக வலம் வரும் இரண்டு திராவிட கட்சிகளை சேர்ந்தவர்களுக்கும் காவல்துறையினருக்கும் சிம்ம சொப்பனமாக இருந்து கொண்டிருக்கிறார் ஆம்ஸ்ட்ராங் என்பதாலேயே அவருக்கு எதிரிகள் அதிகமாக உருவாவதை கண்டு கொள்ளாமல் மௌனமாக இருந்துவிட்டது தமிழக அரசு என்று குமருகிறார்கள் தலித் தலைவர்கள். ஒடுக்கப்பட்ட மக்களின் கவசமாக இருந்த ஆம்ஸ்ட்ராங்கின் படுகொலையை பழிக்கு பழி என்ற வகையில் அசிங்கப்படுத்துகிறது சென்னை காவல்துறை என்று கோபப்படும் தலித் எழுத்தாளர்கள். ஆற்காடு சுரேஷின் பிறந்த நாளில் சபதம் போட்டு ஆற்காடு பாபு உள்ளிட்ட ரவுடிகள் திட்டம் போட்டு கொலை செய்து விட்டார்கள் என்று வழக்கை முடிக்க பார்க்கிறது தமிழ்நாடு காவல்துறை என்கிறார்கள். ஆற்காடு சுரேஷ் படுகொலை செய்யப்படுவதற்கு பழிவாங்கும் வகையில்தான் ஆம்ஸ்ட்ராங் கொலை செய்யப்பட்டவர் என்று அவதூறு செய்திகளை திராவிட மாடல் அரசே பரப்புவது தாழ்த்தப்பட்ட மக்களை கேவலப்படுத்தும் செயல் என்று கூறும் பிரபல திரைப்பட இயக்குநர்கள் ஆம்ஸ்ட்ராங்கின் அரசியல் எழுச்சியை கண்டு அச்சமடைந்து அவரை போலவே தலித் அரசியலை முன்னெடுத்துக் கொண்டிருக்கும் அரசியல் பிரமுகர்கள் கூட கூலிப்படையை அனுப்பி படுபாதகத்தை செய்திருக்கிறார்கள் என்று ஆவேசப்படுகிறார்கள். 2024ஆம் ஆண்டில் முதல் 6 மாதத்தில் தமிழகத்தில் மட்டும் 450 கொலைகள் நடந்திருக்கும் நேரத்தில் நூற்றுக்கணக்கான அரசியல் பிரமுகர்களும் படுகொலை செய்யப்பட்டிருப்பதை சுட்டிக்காட்டும் BSP நிர்வாகிகள் ஆம்ஸ்ட்ராங் படுகொலையை பழிக்கு பழி என்ற அடிப்படையில் மூடி மறைக்க முயற்சிக்காமல் உண்மையான குற்றவாளிகளை விரைந்து கைது செய்து சட்டத்தின் முன்னிறுத்தி கடுமையான தண்டனையை பெற்றுத்தர வேண்டும் என்று கண்டிப்போடு கூறுகிறார்கள். தமிழகத்தில் தலித் மக்களை பாதுகாக்க திராவிட மாடல் அரசு தவறிவிட்டது என்ற குற்றச்சாட்டு ஆம்ஸ்ட்ராங் படுகொலை மூலம் மீண்டும் எழுந்திருப்பது சமூக நீதி கொள்கையை உரக்க கூறும் முதல்வர் mkstalin தலைமையிலான அரசுக்கு அவப்பெயரை ஏற்படுத்திவிட்டது என்கிறார்கள் திமுகவில் உள்ள தலித் முன்னணி தலைவர்கள். ஆம்ஸ்ட்ராங் பூத உடலுக்கு அஞ்சலி செலுத்திய பகுஜன் சமாஜ்வாதி கட்சி தலைவர் மாயாவதி, தமிழ்நாட்டில் தலித்துகளுக்கு பாதுகாப்பு இல்லை என்பதைத்தான் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை சம்பவம் காட்டுகிறது. உண்மையான குற்றவாளிகளை தமிழ்நாடு காவல்துறை கைது செய்து தண்டனை வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தியதுடன் ஆம்ஸ்ட்ராங் கொலை சம்பவத்தை CBI விசாரணைக்கு உட்படுத்த வேண்டும் என்றும் வேண்டுகோள் வைத்தார். ஆம்ஸ்ட்ராங்கின் மனைவி பொற்கொடிக்கு ஆறுதல் தெரிவித்த மாயாவதி, பகுஜன் சமாஜ் கட்சி தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து தலித் மக்களுக்கும் ஆதரவாக நிற்கும் என்று உருக்கமாக கூறியதை கேட்டு இறுதி அஞ்சலி நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைத்து சமுதாய மக்களையும் உருக வைத்துவிட்டது. நன்றி நண்பர்களே, மற்றொரு சிறப்பு செய்தி தொகுப்போடு மீண்டும் சந்திக்கிறோம்.